Thaiveedu, July 2024. சுந்தர ராமசாமியின் திறனாய்வு அணுகுமுறை பொருண்மைக்களம். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. சிறுகதை என்ற இலக்கிய வடிவம் இன்று தமிழில் நிலை பெற்றுவிட்ட ஒன்று. இதன் பண்புகள் குறித்து பல்வேறு விளக்கங்களும் விவாதங்களும் உண்டு. திறனாய்வாளர்களும் படைப்பாளர்களும் இது பற்றி பேசியுள்ளனர். 40க்கும் மேற்பட்ட நல்ல சிறுகதைகள் எழுதிய சுந்தர ராமசாமி சிறுகதைகளின் பல பொதுவான பண்புகள் குறித்து பேசியுள்ளார். சிறுகதை பற்றிய திறனாய்வுக்கு இக்கருத்துக்கள் துணை நிற்கின்றன. வாழ்வின் இறுக்கங்களுக்கு ஒத்திசைவாக எழுதப்படுபவை சிறுகதைகள் அல்ல, வெறும் கதைகள் என்று கருதுகிறார். அதாவது வாழ்வின் போதாமைகளை கண்டும் காணாமல் விட்டுவிடாமல் அவற்றின் முரண்பாடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நேர்மையான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது சிறுகதையின் இலக்கிய கொள்கை என்று சுரா கருதுகிறார். இது பற்றி சூட்சும இயக்கம் கொண்டதாக நம்பப்பட்டு வந்த தர்மம் காணாமற் போய்விட்டதை உணர்ந்து வருத்தம் கொண்டது சிறுகதை. ஒழுங்கும் ஒத்திசைவும் கொண்டதாக உலகை கற்பனை செய்து கொண்டிருப்பது சாத்தியமில்லை என்ற நிலைக்கு தள்ளிவிட்டது. யதார்த்தத்தின் கோலத்தை உணர்ந்து உடைந்தன உணர்ச்சியும் மென்மையும் கொண்ட கலை உள்ளங்கள். அச்சிதறல்களின் கலை வடிவங்களே சிறுகதைகள். கதையில் தன் உயிரை வைத்துக் கொண்டிருக்கும் உன்னத சிறுகதை எதுவுமில்லை. மேலான கலைகள் போல் சிறுகதைகளும் கலைஞனின் பார்வையில் தன் உயிரை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. கதைக்கு அடிப்படை ஒத்திசைவு என்றால் சிறுகதைக்கு அடிப்படை முரண் என்கிறார். இவ்வகையில் நிகழ்கால வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை களைவதற்கு சிறுகதை படைத்தவர்களில் முக்கியமானவராக புதுமைப்பித்தனை காண்கிறார். சமுதாயத்தில் தான் கண்ட உண்மைகளை அறிந்தவுடன் போட்டுடைக்கும் குணம் புதுமைப்பித்தனிடம் குடிக்கொண்டிருப்பதால் அவரால் மேலான சிறுகதைகளை படைக்க முடிந்துள்ளது என்று கருதுகிறார். இவரை போலவே பாரதி, கு.ப.ரா, மௌனி, நபி, கானாசு, கு. அழகிரிசாமி, ஜி. நாகராஜன், தி. ஜானகிராமன், ஜெயகாந்தன், வண்ணதாசன் போன்றோர் நிகழ்கால வாழ்க்கை சிக்கல்களை தத்தம் கதைகளில் பிரதிபலித்துள்ளதை வைத்து அவர்களின் பார்வை கோணங்களை கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார் அவர். கலையும் பொருண்மை களமும். மனித வாழ்க்கை என்பது புதிரானது, காண முடியாத ஆழமும் விரிவும் கொண்டது. இந்த அகண்ட பரப்பில் தடம் பரப்பிக் கொள்வது இலக்கியம். இதனுள் குறிப்பாக புனைகதை வாழ்க்கையின் பரப்பை தனது உள்ளடக்கமாகவும் இனமாகவும் கொண்டிருக்கிறது. வாழ்வின் சிக்கலை கலைஞன் சிறுகதையாகவோ நாவலாகவோ மீண்டும் படைக்கும் போது அவனுடைய பாடு பொருள்களின் பார்வை கோணங்களும் வெளிப்பட்டு விடுகின்றன. புனைகதைகளில் உள்ளடக்கமாக உருப்பெற்றிருக்கின்ற விரிந்த வாழ்க்கை தளத்தையும் அதனை கலை உருவமாக படைக்கின்ற கலைஞனின் பார்வை கோணங்களையும் பொருண்மை களம் என்று இங்கு கூறுகிறோம். இந்த தளத்தையும் இதன் பல்வேறு கோணங்களையும் இவை புனைகதைகளில் சித்திரமாயிருக்கின்ற தன்மைகளையும் இவ்வியல் ஆராய்கிறது.
இவை புனை கதைகளுக்கு பொதுவாயினும் இங்கு சிறுகதைகளை மையமாக வைத்தே சூரா கூறும் பொருண்மைக்களம் ஆராயப்படுகிறது. சிறுகதையின் பாடுபொருள்களிலுள்ள அனுபவ வீச்சுகளையும் பார்வை கோணங்களையும் சூரா விரிவாக பேசுவதனை இங்கே நாம் புரிந்து கொள்ள முடியும். பொருண்மை களம் என்பது புனை கதைகளிலுள்ள பாடுபொருள்களின் வீச்சுகளே. பொருண்மை களச்சார்பு. படைப்பாளி கலையின் பொருண்மை களத்தை தேர்ந்தெடுப்பதற்கு தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்கம் தருகிறார். அதாவது படைப்பாளி நிகழ்கால சவால்களை உணர்ந்து நமது சகல ஊனங்களையும் புண்களையும் உள்ளங்கையில் கூச்சமின்றி ஏந்தி ஆராய்ந்தறிந்து அவற்றிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான மார்க்கங்களை பற்றி யோசிக்கலாம் என்கிறார் சூரா. விமோசனம் பெறுவதற்கான மார்க்கங்களில் ஈடுபட்ட கலைஞனிடம் உள்ள பார்வை கோணத்தை அடிப்படையாக வைத்துதான் படைப்பின் பொருண்மை களம் பற்றிய திறனாய்வை அவர் மேற்கொள்கிறார். கலைஞன் தன் படைப்புலகம் பற்றி யோசிக்கும் போது அவன் நம் கலாசார பின்னணி சார்ந்த சிந்தனையை வெளியிட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். வேறு ஒரு கலாசாரம் சார்ந்த சிந்தனை போக்கினை தழுவி எழுதுவது என்பது இரவல் வாங்கிக் கொண்டு செய்யும் கருத்து திணிப்பாகுமே தவிர நம் பண்பாட்டிற்கு உகந்த சிந்தனையாகாது. சுருக்கமாக சொன்னால், படைப்பாளி எந்த தத்துவ சாயலுக்கும் சித்தாந்தங்களுக்கும் உடன்பட்டு பார்வையை செலுத்தலாகாது என்று அவர் கருதுகிறார். நம் வாழ்க்கை சிக்கலை களைந்து கொள்வதற்கு நம் அனுபவங்களையே முன்னிறுத்த வேண்டும் என்கிறார். இரு போக்குகள். தமிழ் சிறுகதைகளின் பாடுபொருள் இரண்டு சிந்தனை போக்குகளில் தோன்றி வளர்ந்திருப்பதாக அவர் குறிப்பிடுவார். இந்திய ஆத்மீக தளத்தில் நின்று தொழிற்பட்ட இலட்சியவாதிகள் உலக சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டு நம் கலாசார ஊனங்களை களைவதற்கு நமக்கான சிந்தனையை கொடுத்த யதார்த்தவாதிகள் என்று பிரித்துக் கொள்கிறார். அதாவது பாரதியையும் பாரதி சார்ந்த ஆத்மீக நெறியை பின்பற்றியவர்களையும் பாரதி குடும்பம் என்றும், அதற்கு மாறான யதார்த்த நெறியை பின்பற்றிய புதுமை பித்தனையும் அவருடைய போக்கினை சார்ந்தவர்களையும் புதுமை பித்தன் குடும்பம் என்றும் சூரா அழைக்கிறார். லட்சியவாதிகள். இந்திய ஆத்மீக துறையில் விவேகானந்தர், காந்தி போன்றோர் விளைவித்த புதிய சிந்தனையின் போக்கு இலக்கிய உலகிலும் மறுமலர்ச்சியை தோற்றுவித்தது. இதன் விளைவால் மறுமையை விட இம்மையே சிறந்தது என்ற தத்துவ போக்கு கிளம்பியது. இப்படிப்பட்ட இந்திய ஆத்மீக சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு ஈடுபட்டவர்களை இலட்சியவாதிகள் என்று குறிப்பிடுகிறார். மறைந்த நம் கலாசார காலங்களை மீண்டும் நிலைநாட்டிவிட வேண்டும் என்பதிலும் அதிலிருந்து ஒரு இலட்சிய வாழ்க்கையை உருவாக்கிவிட வேண்டும் என்பதிலும் ஆசை வைத்திருந்தவர்களாக ஆத்மீக தளத்தில் தொழிற்பட்டவர்களை குறிப்பிடுகிறார். மேலும் பழமையின் மீது உள்ள பற்றை உதற மனமில்லாமலும் நிகழ்கால மானிட வாழ்க்கை துன்பங்களை அவர்களின் குடும்பம், மதம், கல்வி, பிற சமூக உறவு பின்னணியை இருப்புக்களமாக கொண்டும் களைவதற்கான கவலையும் நிறைவான வாழ்க்கைக்கான தேடலையும் ஒரு சேர படைப்பிற்கான பொருண்மை களமாக ஏற்றுக்கொண்டு இயக்கியவர்கள். இந்த ஆத்மீக குடும்பத்திற்கு வழிவகுத்த மூலவர் பாரதி என்று சூரா கருதுகிறார். யதார்த்தவாதம். இலக்கியத்தின் பொருண்மை களத்திலும் அதன் சார்பிலும் ஒரே வகையான அல்லது ஒத்த கருத்துடையவர்களை குடும்பம், குழு அல்லது குழுமம் என்று அழைக்கிறார். ஒரே வகையான அல்லது ஒத்த இலக்கிய போக்கினை கொண்டது ஒரு குடும்பம் என்பது இங்கே பொருளாகிறது. புதுமை பித்தன் குடும்பம் இந்திய ஆத்மீக பலத்தையோ மரபின் கட்டுக்களையோ ஏற்றுக்கொள்ள மறுதளித்தவர்கள். குறிப்பாக நம் கலாசார வாழ்க்கையை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தியவர்கள். நம் கலாசார கேவலங்களையும் அவலங்களையும் மூடி மறைத்து புனிதம் பண்ணும் வேலையில் இயக்கியவர்களுக்கு நேர்மாறாக பொய்களை சிறிதும் கூச்சமின்றி எடுத்து காட்டியவர்கள் இந்த யதார்த்தவாதிகள் என்கிறார். இந்த வேலையை பயமின்றி செய்த முதல் கலைஞர் புதுமை பித்தன். அதிலும் கலை பெருமானத்தை காப்பாற்றிக் கொண்டே படைப்புலகில் நின்ற வெற்றிகரமான கலைஞர் இவர் என சூரா வருணிக்கிறார். பாரதி குடும்பத்தவர்கள் ஆத்மீக மறுமலர்ச்சி சிந்தனையில் ஈடுபட்டவர்கள். புதுமை பித்தன் குடும்பத்தவர்கள் வாழ்வின் நடப்புகள் பற்றிய பரிசீலனைக்கு உலக அறிவையும் சுய சிந்தனையையும் பயன்படுத்தி கொண்டவர்களாக குறிப்பிடுகிறார். அதேபோது இவர்கள் படைத்தளித்த உலகம் வேறொரு கலாசார பின்னணியை காட்டியதல்ல. அது நம் கலாசார பின்னணியின் பரிணாம வளர்ச்சியே. அதுவும் ஏற்றுக்கொள்ளும்படியான யதார்த்த உலகம் இந்த புதுமை பித்தன் குடும்பத்தவர்களின் படைப்புலகமாகும். பொறுமைக்கள அணுகுமுறை. சூரா கூறும் படைப்பின் பொருண்மை களம் என்பது மார்க்சியம், அமைப்பியல் போன்ற தத்துவ நிலைப்பாடுகளை எதிர்த்துருவத்தில் நிறுத்தி அதற்கு மாறாகவோ உடன்பாட்டோ வளர்த்து கொண்டது அல்ல. பெரும்பாலும் மூல சிருஷ்டியின் பண்புகளிலிருந்து உருவாக்கி கொண்ட பார்வையே ஆகும். அதாவது கலைஞர்கள் நிகழ்கால வாழ்க்கை சிக்கலை களைய தங்கள் அனுபவ பாதிப்புகளை மையமாக கொண்டே படைப்பின் பொருண்மை களத்தை செழுமைப்படுத்தியுள்ளார்கள் என்பது பற்றி ஆராய்வதாகும். இப்பார்வை படைப்பாளிக்கும் படைப்பு ஆக்கத்திற்கும் உள்ள தொடர்பினை பற்றியதாகும். ஆயின் இதுவே முழுமையான திறனாய்வு அல்ல. க. கைலாசபதி, க. சிவத்தம்பி, தி. சு. நடராசன், சி. கனகசபாபதி போன்றோர் படைப்பு சமூகத்திற்கு தரும் எதிர்வினைகளை பற்றி ஆராய்வதை திறனாய்வாக ஏற்றுக்கொண்டிருக்கும் போது சூரா படைப்பாளிக்கும் படைப்பு தொழிலுக்கும் உள்ள தொடர்பினை ஆராய்வதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவ்விரு குழுவினரும் திறனாய்வின் ஒரு பகுதியை மட்டுமே திறனாய்வின் நோக்கமாக கொண்டிருக்கின்றனர். மேற்கண்ட திறனாய்வின் இரு முகங்களையும் ஒரு சேர இணைத்து கொண்டு படைப்பை ஆராய முற்படும் போதுதான் திறனாய்வு என்பது முழுமை பெற்றதாகும். படைப்பின் மையம் மனிதனே. இவனுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை சிக்கலை கலைப்படைப்பாக ஆக்குவதன் மூலம் அந்த சிக்கலை களைய மனிதன் முயல்கிறான், தன்னை மேம்படுத்த முயல்கிறான்.
சூரா இத்தகைய பொருண்மை களத்தை மையமாக கொண்டே தமிழ் சிறுகதையாளர்களை பாரதி குடும்பத்தவர்கள், புதுமை பித்தன் குடும்பத்தவர்கள் என்று இரண்டு பகுதிகளாக பிரிக்கின்றார். பாரதி குடும்பத்தவர்கள். பாரதி குடும்பத்தில் இயங்கிய இலட்சியவாதிகள் தங்கள் பொருண்மை களத்தை ஆத்மீக சிந்தனையில் விரித்து கொண்டே இன்றைய சிக்கலை களைவதற்கும் புதிய வாழ்க்கைக்கான பயணத்தை மேற்கொள்வதற்கும் அதனை ஒரு தளமாக ஏற்றுக்கொண்டவர்கள். இந்திய சிந்தனை வழிபட்ட பாரதி குடும்பத்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தாக்கத்தினை பெற்றுக்கொண்டு இயக்கியவர்கள் என்று சூரா கருதுகிறார். பாரதியின் வழிவந்தவராக கூபாராவை காண்கிறார். இவ்வாறு காணும் போதே கூபாராவின் தொடர் கண்ணியாக கு. அழகிரிசாமி வருவதாக குறிப்பிடுகிறார். தி. ஜானகிராமனுக்கும் கூபாராவுக்கும் உறவு இருப்பதாக கூறுகிறார். அதே சமயம் தி. ஜானகிராமனிலிருந்து கிளைவிடும் படைப்பாளிகளாக கி. ராஜநாராயணன், அசோகமித்திரன், வண்ணதாசன் முதலியோர் வருவதாக குறிப்பிடுகின்றார். புதுமை பித்தன் குடும்பத்தவர்கள். வாழ்வின் பிறழ்வுகளை காலத்தின் முன் நிறுத்தி அதன் அவலங்களை தயவு தாட்சணியமின்றி விமர்சனத்திற்கு உள்ளாக்கும் வேலையை படைப்பு தொழிலாக மேற்கொண்ட மூலவர் புதுமைப்பித்தன். இவரின் வழியில் ஜி. நாகராஜன், ஜெயகாந்தன், சூரா, ஆ. மாதவன் போன்றோர் தொடர்ச்சியாக வருகின்றார்கள். அதேபோல இவ்விரு குடும்பங்களிலும் சேராமல் பொதுப்படையாக சிலரின் பொருண்மைக்களம் வெவ்வேறு அனுபவ பாதிப்புகளுக்கு உள்ளாகி பார்வை கோணங்களை விரிவடைய செய்திருக்கின்றதையும் சூரா குறிப்பிடுகிறார். கானாசு, கிருஷ்ணன் நம்பி, வண்ண நிலவன், சா. கந்தசாமி, பிரபஞ்சன், நாஞ்சில் நாடான், பூமணி, அம்பை, சுரேஷ்குமார், இந்திரஜித், திலீப்குமார் போன்றோர்களை தனிப்பட்ட எக்குடும்பத்திலும் சேர்க்காமல் அவர்களுடைய படைப்பின் பொருண்மை களத்தை மட்டுமே ஆராய்ந்துள்ளார். முன்வந்தவர்களின் படைப்புகள் பின்வந்தவர்களின் படைப்புகளில் தாக்கம் ஏற்படுத்துவது என்பது இயல்பு. அதேபோது சிறுகதைக்கான தளம் பிடிப்புடன் நிலை பெற்ற பின் அதிலிருந்து புதியவர்கள் சுதந்திரமாக இயங்க வாய்ப்புகள் உண்டு. சூரா குறிப்பிடும் பாரதி புதுமை பித்தன் குடும்பத்தவர்கள் இந்த தளத்தை அமைத்து தந்துள்ளார்கள். இன்று யாருடைய தோளிலும் சாய்ந்து கொண்டு தான் நிற்க வேண்டும் என்ற நிர்பந்தம் புதியவர்களுக்கு தேவையில்லை என்றாகிவிட்டது. ஆகையால் பற்பல சிந்தனை போக்குகள் இவர்களின் இலக்கியத்திற்குள் ஊடுருவி விடுகின்றன. இதனால் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்குள் இவர்களை அடக்காமல் பொதுப்படையாக அவர்களின் படைப்புலக பொருண்மை களத்தை மட்டுமே விமர்சனத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறார் எனலாம். ஆத்மீக சிந்தனையாளர்கள். அடிமை இந்தியாவில் சுரணையற்ற மக்களை தட்டி எழுப்புவதற்காக துறைகள் சார்ந்த வீச்சும் வாழ்க்கையின் பன்முக அலகுகள் பால் கொண்ட கவனங்களும் கொண்ட பாரதி தான் வாழ்ந்த கால பின்னணியை கொண்டு மக்களின் அவலங்களை பிளந்து காட்டவில்லை. மாறாக மனிதனின் ஆத்மீகத்தை அதன் மீது பேதங்களும் சிறுமைகளும் படிய வைத்திருக்கும் சாம்பலை அகற்றி ஊதி ஜுவாலை எழுப்பி புதிய மனிதனையும் அதன் மூலம் புதிய வாழ்க்கையையும் உருவாக்கும் ஆவேசத்தில் லயித்திருந்தவன் பாரதி. இந்த லட்சியத்தின் அடிப்படை மனிதனின் உறங்கிக் கிடக்கும் தேவ குணத்தின் மீதான நம்பிக்கை. மற்றொரு விதத்தில் சொன்னால், பரிணாமத்தின் மூலம் ஒரு மிருகம் தன்னில் மனிதனை கண்டெடுத்த யாத்திரையில் கொள்ளும் நம்பிக்கை என்று சூரா பாரதி தன் படைப்புலக பொருண்மை களத்தை தேர்ந்தெடுத்து கொண்ட முறையினை வெளியிடுகிறார். வாழ்வின் அவலங்களை எடுத்துக்காட்டிய புதிய வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்வதற்கான பாதையில் பாரதி தன் கலை ஆளுமையை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அக்கால சூழலில் பாரதிக்கு முக்கியமாகப்பட்டது இந்திய மக்களை ஒன்று திரட்டுவதற்கு தேவையான கலாசாரமும் சமூக உறவுகளை உணர்ச்சியோடு வெளியிடுவதும் தான் என்று சூரா நினைக்கிறார். கூபாராவின் படைப்புகளின் உள்ளடக்கம் அரியாசனத்தில் அமர்ந்திருக்கும் பாரதியின் காலடியில் அவர் அமர்ந்திருப்பதை போன்ற சித்திரத்தை நமக்கு அளிக்கிறது என்கிறார். பாரதியின் இடைவெளிகளை நிரப்ப வந்த வலிமையான வாரிசாக கூப்பாராவை காண்கிறார். மேலும் அவர் இலட்சியவாதம், வாழ்வை புனரமைத்தல், மதிப்பீடுகளின் சரிவுகளில் கவலை, மனித உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தந்து பேதங்களின் வேலிகளை சாய்த்தல் போன்ற காந்தி யுகத்தின் முக்கிய கூறுகள் கூப்பாராவிடம் பூரணமாக பிரதிபலிக்கின்றன என்கிறார். இவ்விதம் கூப்பாராவின் படைப்புலகத்திற்கான பொருண்மை களத்தை செழுமைப்படுத்த வந்த பற்பல கூறுகளை சூரா குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒட்டுமொத்தமாக அவரின் படைப்புலகத்திற்கான பொருண்மை களத்தை துல்லியப்படுத்தும் போது அது இரண்டு வகையான நிலையில் அமைந்திருப்பதாக அவர் காட்டுகிறார். இது பற்றி கூறும்போது அவர் ஆரம்பகால சிறுகதைகள் சமூக தளத்திலும் பிற்கால சிறுகதைகள் ஆண் பெண் உறவு தளத்திலும் இயங்கின என்று குறிப்பிடுகிறார். மன உலக படைப்பாளிகள் மனச்சலனங்களை படைப்பிற்குரிய பொருண்மை களமாக தேர்ந்தெடுத்து கொண்டவர்களாக மௌனியையும் லாசராவையும் குறிப்பிடுகிறார். இவ்விருவருக்கும் இடையிலான வித்தியாசத்தையும் மிக துல்லியமாக கணக்கிட்டுள்ளார். மௌனியின் பொருண்மைக்களம் முழுக்க முழுக்க புற உலகினை தவிர்த்து மன உலகிலிருந்து மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த மன உலகம் ஆண் பெண் என்ற இரு உயிர் ராசிகளை முன்னிறுத்தி படைக்கப்படுவதாக அவர் காண்கிறார். மௌனி பற்றி, மௌனி இந்திய வேதாந்த விசாரத்தின் தளத்தில் நின்று செயற்படுகிறார். நமது பரிச்சய உலகத்தின் சாயல்கள், சாட்சிகள் இவற்றை மௌனியின் கலை உதறிவிடுகிறது. உயிர் ராசிகளின் இரு முகங்களான ஆணும் பெண்ணும் இரு ஆக்கர்ஷண கோலங்களாக இவர் கதைகளில் வெளிப்படுகின்றார். இன கவர்ச்சியை உடல் தளத்திலிருந்து மேலே எடுத்து சென்ற பின்னரும் வேதாந்த இசைத்தளங்களோடு அவை இணைக்கப்பட்ட பின்னரும் ஆக்கர்ஷண சக்திகள் கூடி முயங்க முடியாமற் போவதில் கொள்ளும் வியாகுலமும் துக்கமும் இவரது சிறுகதைகள் நெடுகிலும் வியாபித்து கிடக்கின்றன என்கிறார் சூரா.
இதற்கு சற்று மாறாக லாசராவின் படைப்புகள் மன உணர்ச்சிகளை மையமிட்டு சுழன்றாலும் புற உலகின் தன்மைகள் படைப்பின் பொருண்மை களத்திற்கு தேவையான அளவு கிரகித்துக் கொண்டிருப்பதை மிக துல்லியமாக கணக்கிட்டுள்ளார். அதாவது மௌனியின் படைப்புலகம் முழுக்க முழுக்க மன உலகினை தேர்ந்து கொண்டிருக்கும் போது லாசராவின் படைப்புகள் மன உலகிற்கு தேவையான புறத்தன்மைகளை உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றன என்பதாகும். சூரா லாசராவை பற்றி புற உலகம் ராமாமிர்தத்தின் முன்னால் அவருடைய கலை தேவைக்கு ஏற்ப சுருங்கி தன் பரப்பை பன்முகங்களை சுவடு தெரியாமல் கழித்துக் கொள்கிறது என்கிறார். லாசராவின் கதைகளில் வரும் சிக்கல் தன்மையை இவருடைய கதைகளில் மரபு பிச்சமூர்த்தியை போல் விடுதலை பெற்று மனித தன்மையில் சாராம்சத்தை எட்டாமல் வைத்திய வாழ்வின் சாயல்களில் அழுந்தி கிடக்கிறது. நெருக்கடிகளை உருவாக்கி தீவிர அனுபவங்களை தர வல்லவர் என்றாலும் இவ்வனுபவங்களின் அர்த்தம் நமக்கு புரிவதில்லை. நரம்பு பதட்டங்கள் கொண்ட உணர்ச்சி பிளம்பான இவரது கதாபாத்திரங்கள் கூட குடும்பத்திற்குள் முட்டி மோதிக்கொண்டு கிடக்கிறார்களே தவிர ஏதும் தலைகளை அறுப்பதில்லை என்பதாக சுரா காட்டுகிறார். ஆக லாசராவின் கால மாற்றத்திற்கு ஏற்ப மனித மன இயல்புகளும் மாற்றம் கொள்ளும் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. லாசரா முன் தலைமுறையினரிடம் காணப்பட்ட கலாசார கூறுபாடுகளையும் இவருடைய காலங்களில் இன்றும் தொடர்ந்து வரும் மரபு வழிபட்ட சில குடும்ப உறவு சிக்கல்களையும் படைப்பு பொருண்மைக்கு எடுத்துக்கொள்கின்றார். இதனால் இளைய தலைமுறையினரிடம் ஏற்பட்டுள்ள அந்நியத்தன்மை, தனி மனித மேன்மைக்கான தேடல், அறிவியல் யுகத்தினால் ஏற்பட்டுள்ள மன இயல்பு மாற்றம், நடை உடை பாவனைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் இவற்றை இவர் நிராகரித்து விடுகின்ற போது காலம் இவரை நிராகரிக்க தயங்குவதில்லை. எனவே காலப்பிரக்ஞையை படைப்புலகத்திற்கு முக்கிய கூறாக இவர் தம் படைப்புகளில் பயன்படுத்த தயங்குகிற போது அது படைப்பின் சிக்கலாகி விடுகிறது. மனித நாகரீகம் ஒரு எல்லைக்கு வந்து நின்று விடுவதில்லை. அவர்களின் வாழ்க்கை மாறுபடுகின்ற போது மாற்றத்திற்கான காரணம் அந்த மாற்றத்தில் தேங்கி கிடக்கும் மோகம் அல்லது மேடேறி நிற்கும் ஆரோக்கியமான மன வளர்ச்சி இவற்றினுள் கலைஞன் தன் தேடலை முதன்மையாக கொண்டு செயற்பட வேண்டும் என்று சூரா கருதுகிறார் எனலாம். எனவே நவீன வாழ்க்கையில் ஏற்பட்டு வரும் பிரச்சனைகளை கூர்மையாக கவனிக்கிற ஒரு பார்வை மரபை லாசரா ஏற்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்கிறார் எனலாம். முன்திட்ட படைப்பாளிகள். சில காரிய நிறைவேற்றத்திற்காக ரகுநாதன், வ. ரா, கல்கி, ராஜாஜி, மு. தளையசிங்கம் போன்றோர் முன்பே திட்டமிடப்பட்ட கொள்கைகளை படைப்பிற்கான பொருண்மை களமாக தேர்ந்து கொண்டு இலக்கிய கலவையில் ஈடுபட்டவர்கள் என்று சூரா கருதுகிறார். இவர்களின் குரல் உயர்த்தும் தன்மைகளை அவர் விமர்சிப்பதிலிருந்து இதனை தொடர்பு படுத்தலாம். நம் கலாசார வாழ்வின் மூலம் பெற்றுக்கொண்ட சுய அனுபவ பாதிப்புகளை படைப்பு சக்தியாக பயன்படுத்தாமல் தத்துவத்தின் முகங்களை போர்த்தி கொண்டு படைப்பு தொழிலிற்குரிய பொருண்மை களமாக தேர்ந்தெடுத்தவர் ரகுநாதன் என்கிறார்.
இப்படி காரிய நிறைவேற்றத்திற்காக படைப்பை உருவாக்கும் போது அது நம் வாழ்க்கைக்கு செழுமை ஊட்டாமல் பிரச்சாரத்திற்கு செய்து கொண்ட ஜோடனையாக போய்விடுகிறது என்கிறார். மேலும் இவரை பற்றி, இங்கு கதைப்பொருள்கள் எழுத்தாளனின் வாழ்க்கையை சார்ந்து அமையாமல் கதைப்பொருளில் வலியுறுத்தப்பட வேண்டிய பக்கம் கோட்பாடுகளின் அடிப்படையில் முன் தீர்மானத்திற்கு ஆளாகி அந்த பக்கத்தை அழுத்தும் வகையில் ஜோடனை செய்யப்படுகிறது என்கிறார். கல்கி இரு வேறு முன்திட்டங்களில் பொருண்மை களத்தை தேர்ந்தெடுத்திருப்பதாக விமர்சிக்கிறார். இவரின் முன்பகுதி கதைகள் காந்தியுகத்திற்குரிய கொள்கைகளை பரப்புவதிலும் பின்பகுதி வாசகனுக்கு தீனி தயாரிக்கும் வேலையிலும் தயாரித்து கொண்டன என்கிறார். வராவின் புனை கதைகளில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சூரா சுட்டிக்காட்டுகிறார். பாரதி, காந்தி இவர்களின் கருத்துகள் புனைக்கதை வடிவில் பிரச்சாரமாகியிருப்பதை கூறுகிறார். நவீன வாழ்க்கையின் சிக்கல்களை களைந்து ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்ள அரசியல், மதம், கலாசாரம் போன்றவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு கதைகளுக்கான பொருண்மை களத்தை அமைத்து கொண்டவராக மு. தலையசிங்கத்தை அடையாளப்படுத்துகிறார். இவரை பற்றி வாழ்வின் சகல பரிமாணங்களையும் சமூகம், பொருளாதாரம், கலாசாரம், பாலுணர்ச்சி போன்ற பலவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மனித உறவில் ஒரு விவேகமான சமநிலையை இவர் உருவாக்க முயல்கிறார். இவ்வாறு விஞ்ஞான ரீதியான சோதனைகளுக்கு ஆட்படும் அனுபவங்கள் வாழ்வின் உணர்வு பூர்வமான தளங்களில் இறங்க மறுத்துவிடுகின்றன என்கிறார். ராஜாஜி பற்றி தனது முற்போக்கான சிந்தனைகளுக்கு சிறுகதையை ஒரு வாகனமாக்கியதில் இவரைத்தான் முதல் முற்போக்கு சிறுகதை எழுத்தாளர் என்று சொல்ல வேண்டும் என்கிறார். சுய அனுபவ பாதிப்புகளிலிருந்து படைப்புகளை உருவாக்காமல் முன்பே கருத்துக்களை இவ்விதம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டு பொருண்மை களத்தை அமைத்து கொண்டவர்களாக சூரா மேற்கண்டவர்களை குறிப்பிடுகிறார். தொடரும். நன்றி.